வணக்கம் நண்பர்களே. கண்ணகி நகரில் ஒரு நூல் நிலையம் இல்லை. சென்னையின் பல்வேறு பகுதியில் நீர்பிடிப்பு பகுதியில் வாழ்ந்து வந்த மக்களை நீர்பிடிப்பு பகுதியை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கூறி கண்ணகி நகரில் அவர்கள் குடியமர்த்தப்பட்டு அவர்கள் வாழ்க்கை நகர்கிறது. பெரும்பாலும் பணிகளுக்காக அவர்கள் சென்னைக்கு வர வேண்டும். அந்த வகையில் கண்ணகி நகர் மக்களுடைய பொருளாதாரம் என்பது ஒரு நிரந்தரம் இல்லாமல் சீர்குலைவு தன்மை நோக்கி போகிறது. அதே நிலையில் சுமார் ஒரு லட்சம் மக்கள் வாழும் கண்ணகி நகரில் அடிப்படை வசதிகள் அங்கு இல்லை என்பதை சமீபத்திய செய்திகள், பத்திரிகை செய்திகள் நமக்கு தொடர்ந்து அறிவுறுத்தும் வண்ணமாக இருக்கின்றது. ஒரு நூலகம் வேண்டி நீண்ட காலமாக கண்ணகி நகர் மக்கள் போராடி வருகின்றனர். அரசும் அவர்கள் கோரிக்கைக்கு செவி சாய்ப்பதாக இல்லை. இத்தனைக்கும் சிஎம்டிஏ ஒரு நூல் நிலையம் கட்ட தொடர்பாக நிதி ஒதுக்கீடு செய்ததாக சொன்னாலும் இதுவரை அது பூர்த்தி அடையவில்லை. அதே நேரத்தில் அந்த மக்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம் கூட இல்லை. ஒரு சமூக நலக்கூடம் சென்னையில் எங்கே பார்த்தாலும் வந்து மாநகராட்சி சார்பாக சமூக நலக்கூடம் இருக்கும். ஆனால் கண்ணகி நகர் மக்கள் வாழும் பகுதியில் ஒரு சமூக நலக்கூடம் இல்லை. அவர்கள் வந்து ஒரு கல்யாணமோ ஒரு பிறந்தநாள் நிகழ்வோ எந்த ஒரு கொண்டாட்டம் செய்வதற்கோ பெரும் பொருளாதாரத்தை வெளியில் போய் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. மேலும் குடும்பங்கள் அங்கு பெருகும் பொழுது முதியவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றனர், சாலையோரம் படுக்க வைக்கப்படுகின்றனர். இரவு நேரம் முழுக்க பார்த்தீங்கன்னா முதியவர்கள் அங்கே தான் படுக்கிறாங்க. இப்போ பல்வேறு வகையில் வந்து அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து போதை போன்ற விஷயங்களில் வந்து பிரச்சனையை சந்திச்சாலும் இன்னொரு அரங்கத்தில் இன்னொரு பகுதியில் வந்து நூல் நிலையம் அறிவு சார்ந்த வேலைகளுக்கு அங்கே பற்றாக்குறையாக இருக்கிறது. எனவே கண்ணகி நகர் மக்களுடைய பிரச்சனை என்பது மிக முக்கியமான பிரச்சனை. அது தமிழக மக்களின் பிரச்சனையும் கூட. பரந்து விரிந்த தமிழ்நாட்டில் ஒரு ஒரு லட்சம் மக்கள் வாழும் ஒரு பகுதியில் நூல் நிலையம் வேண்டி நீண்ட காலமாக போராடும் கண்ணகி நகர் மக்களின் குரலுக்கு நாம் துணை சேர்ப்போம், வலு சேர்ப்போம். நன்றி.